வணக்கம் பாலாமுருகன். நான் ரொம்ப அப்பாவி, நல்லவன், வாயில வாழைப்பழத்தை வச்சா கூட கடிக்க கூட தெரியாது, அவ்வளவு நல்லவனை போயிட்டு எல்லாரும் சுத்தி வச்சு நல்லா செம்மையா உரியடி அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்க, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்கள் சந்திப்புல ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுகாத குறையா எல்லாத்தையும் போட்டு மறுத்திருக்க அப்படி இந்த சைமன் செபஸ்டி என்னங்கிறத பாருங்க.
வந்து புகார்ல குறிப்பிட்டிருக்காரு.
தங்கச்சி, அதெல்லாம் இப்போ நான் ஒன்று கேட்குறேன் தங்கச்சி, என்னை வந்து எவ்வளவு காலமாக இழிவாக எழுதுறாங்க பேசுறாங்கன்னு நீங்கள் கவனிக்கிறீங்களா? அதெல்லாம் யார் சொல்லி எழுதுறாங்க? இவர் சொல்லி தான் எழுதுறாருன்னு நான் சொல்லவா? இல்லை அவங்களுடைய அவர் சார்ந்த அவர் நேசிக்கிற தலைமைகள் சொல்லி தான் எழுதுறாங்க? எங்கள் அம்மாவை, என் மனைவியை, என் கட்சியில் இருக்க என் தங்கச்சியில், எங்கள் குடும்பத்தினரை, தனிப்பட்ட முறையில் என்னைய விடுங்க, சரி நான் அதை கவலைப்பட மாட்டேன். எங்கள் குடும்பத்தில் இருக்கிற என் தாயையும் எவ்வளோ இழிவாக எழுதுறீங்க, அதுக்கெல்லாம் நான் ஏதாவது பதில் பேசிட்டு இருக்கிறேன்னா கடந்து போகிறேன். அது திடீர்னு வந்து இப்போ வந்து நான் சொல்லி தான் எனக்கு இதுவா தங்கச்சி வேலை, இதுவா வேலை? நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள்லாம் சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்யுங்க, கூலிக்கு. நான் கொள்கைக்கு போராடிட்டு இருக்கேன். நான் எந்த பின்புலத்திலிருந்து எவ்வளோ பெரிய உயர்ந்த கனவை கொண்டுட்டு வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இந்த மண்ணில் நடந்த எந்த போராட்டத்தில் நான் நிற்கிறேன்னு நினைக்கிறீங்க?
ஒரு பெண்ணை வந்து குறிப்பிட்டு வந்து அந்த வீட்டு பெண்களை வந்து ஆபாசமா பேசியிருக்காங்க, குழந்தைகளுக்கு கொலை மிரட்டல் எல்லாம் விடுத்திருக்காங்க.
ஆ அதெல்லாம் சும்மா தங்கச்சி.
அப்படிங்கும்போது நீங்க ஒரு
நீங்கள் நீங்களே வந்து நீங்களே வந்து தவறான ஒரு ஒரு இதை ஒரு ஃபேக் ஐடிம்பாங்கல்ல, அதை ஒன்று உருவாக்கிட்டு நீங்களே திட்டிக்கிட்டு என் பேர்லேயே அறிக்கை வரும் பார்த்தீங்கன்னா. முன்னாடிலாம் வந்து என் படத்தை போட்டு என்னைய என்னை மாதிரியே எழுதிட்டு இருக்கிறதா இருக்குது. அதெல்லாம் நீங்களா உருவாக்கிக்கிறது, நீங்களா உருவாக்கிக்கிறது. உருவாக்கிக்கிட்டு நாம் தமிழரை இதை போட்டால் அது யாரு கண்டுபிடிக்க முடியும்? எங்கள் பிள்ளைகளுக்கு அது வேலை கிடையாது, அதை செய்ய மாட்டாங்க. அப்படி செஞ்சவங்களெல்லாம் உடனே உடனே கட்சி விட்டு நீக்கிருக்கேன். நீங்கள் தெரியும் கடந்த காலத்தில் ஏன் இந்த மாதிரி பேசிட்டாருன்னு என் தம்பி துரைமுருகனே ரெண்டு முறை கட்சி விட்டு நீக்கிறீங்க. ஆறு ஆறு மாதம் ஒரு வருஷம் அவர் அமைதியாக இருந்து வருந்ததுக்கு அப்புறம் திருப்பியே சேர்த்திருக்கேன். அவர் ஒரே ஒரு தளபதியாக இருந்து எங்கனவருக்கு அது என்ன சாதாரண வெளியில் போப்பான்னு. இது எழுதுறதுக்கு நான் கட்சி நடத்தலை, இயக்கிறத நடத்தலை. நீங்கள் கண்ணியை மட்டும் எழுதும்போது நூறு சைத்துக்கிறேன் ஒரு இது போட்டுடலாம். ஆனாலும் உடனே கண்டிக்கிறோம், அதை நீக்க சொல்கிறோம், அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறோம். இது என் வேலை இல்லை. அது சும்மா யாராவது சும்மா சொல்லிட்டு இருப்பாங்க.
வழக்கு பதிவுலாம் பண்ணியிருக்காங்க, சட்ட ரீதியான போராட்டம் தொடரும்.
எத்தனை வழக்கு எத்தனை வழக்கு எத்தனை வழக்கு பார்த்தாச்சு? எத்தனை வழக்கு? நூற்றி முப்பத்தெட்டு. இதில்.
அதாவது திருச்சி எஸ்பிக்கு ஏன் வந்துகிட்டு நீங்க அதுவும் அவங்களுடைய குழந்தைகளுக்கு, குடும்பத்துக்கும் குழந்தைகளுக்கும் ஏன் கொலை மிரட்டல் விட்டீங்கன்னு கேட்டா, எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் நேத்திக்கு தான் ஆமா என்னுடைய சுய நினைவுக்கே நான் வந்தேங்கிற ரேஞ்சில் ஒரு புழுகு புழுகிருக்கானா, இவனை விட ஒரு புழுகானியை எங்கேயாவது நம்ம பார்க்க முடியுமா? ரெண்டாவது, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து இவங்க ஃபேமிலியை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்களாம். இவங்க குடும்பம், இவங்க இவங்க அம்மா, இவங்களோட ஒய்ஃபு, இது இல்லாம இவங்களோட தங்க கட்சியில இருக்கக்கூடிய தங்கச்சி எல்லாரையும் போட்டுட்டு வெளியில இருக்கக்கூடிய ஆளுகெல்லாம் மோசமா திட்டுறாங்களா. இவன் ஒருத்தன் தான் இந்த இந்த வெண்ணெயில பிரஷ வச்சு தடவுற மாதிரி வடையில தடவுற மாதிரி ஒருத்தன் தான் தடவி விட்டுட்டு இருக்கிற மாதிரியும் மற்றவங்க எல்லாமே கொடுங்கோலர்கள் மாதிரியும் இவன் பேச்சு பேசிட்டு இருக்கானா. உன்னுடைய பேச்சுக்கள் அனைத்தும் ஆடியோவில் சிரித்துக் கொண்டிருக்கின்றது. எவ்வளவு வம்மம், எவ்வளவு குரூரம், எவ்வளவு கேடு கெட்டத்தனம், எவ்வளவு மொல்ல மாறித்தனம், அத்தனை பேச்சுலையும் எவ்வளவு முடிச்ச வைக்கத்தனம், எவ்வளவு அயோக்கியத்தனம், இன்னும் எவ்வளவோ வார்த்தைகளை இவங்களுக்கு நம்ம சொல்லலாம். அவ்வளவுத்தையும் செஞ்சுட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி முழு பூசணிக்காய சோத்துல போட்டு மறைக்கக்கூடிய கேடுகட்ட எச்ச பொறுக்கித்தனமான வேலையை அந்த செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்கா. அப்படி இவன் பெரிய ஒழுக்க சீலர், இவன் இவன் கட்சிக்குள்ள இன்னொருத்தர் இருக்கா பாருங்க, சாட்டா மாமா பையன். அந்த மாமா பையல கூட நான் ரெண்டு தடவை வந்துகிட்டு கட்சியை விட்டு நான் வந்து நீக்கம் பண்ணினேன்னா, உன் தலைவனின் யோக்கியதை, உன் கொள்கையின் யோக்கியதை, உன் கட்சியின் யோக்கியதை, உன்னுடைய யோக்கியதையை பார்த்து தான்டா அவன் பின்னாடி இருக்கேன் பின்னாடி வந்து பேசுவான். அவ்வளவுக்கு எவ்வளவு நாதாரித்தனமா நீங்க சமூக வெளியில வந்து பேசுவீங்க, சிரிப்பீங்க, நக்கல் பண்ணுவீங்க, கேலி கிண்டல் பண்ணுவீங்க. நீ ரெண்டு ஆறு ஆறு மாசம் அவரை சஸ்பெண்ட் பண்ணி வச்சுட்டோம்னா அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த எல்லா இடத்துலயுமே எல்லாமே சரியா போயிருமா? நீ என்ன மிகப்பெரிய நீதி அரசரா? இந்த நாட்டுக்கே நீ தான் மிகப்பெரிய வந்து தீர்ப்புகளை வாசிக்கக்கூடிய பெரிய, என்ன சொல்றது, நீ பெரிய தீர்ப்பாளியா? உன் கட்சியில இருக்கிறவன் அத்தனை பயல்களுமே அயோக்கிய பயல்கள்ங்கிறதுக்கு உதாரணம் தான் இன்னைக்கு காலையில போக்சோ சட்டத்தை ஒரு கேஸ ஒருத்தன் வாங்கிட்டு போயிட்டு பின்னாடி வந்து நின்றுட்டு இன்னைக்கு நீ அறிக்கை விடுற, எனக்கும் அவனுக்கும் ஒண்ணுமே தெரியாது, அண்ணன் என்ன வழியோ அதுதான் தம்பின்னு சொல்லிட்டு அத்தனை பயல்களும் உன்னுடைய லேபிள பக்காவா வாங்கிக்கிட்டு இருக்கானுங்க. நீ என்னடானா ஒண்ணுமே தெரியாத மாதிரி உன்னுடைய அறிக்கை பேசுகிறது உன்னுடைய ஒழுக்கத்தை பத்தி, உன்னுடைய பேச்சு பேசுகிறது உன்னுடைய நடத்தை பத்தி, உன்னுடைய உளவியல் சிந்தனை பேசுகிறது உன்னோட பாடி லாங்குவேஜை பத்தி. அவ்வளவு திமிர்வாதமா ஒவ்வொரு இடத்துலயும் அப்படி தெனாவட்டா வந்து நின்னுகிட்டு போதையை போட்டுக்கிட்டு என்ன என்னென்னலாம் உங்களால செய்ய முடியுமோ அத்தனையும் செஞ்சுட்டு எனக்கு ஒண்ணுமே தெரியாது, இங்க இருக்கக்கூடிய திராவிடியஸ் கும்பல் தான் வந்துகிட்டு எங்க குடும்பத்தை பத்தியும் எங்களுடைய தங்கச்சிகளை பத்தியும் பேசுறாங்கன்னா நீ என்ன பேசுன அதுதான் முக்கியமான விஷயம். உன்னுடைய பேச்சுகளுக்கு இங்க எவனுமே யாருமே பதில் சொல்லவே கூடாதா? நீ என்ன சீசரா? சீசரோட கொண்டாட்டியா நீ? அதுதான் முக்கியம்னு கேள்வி கேட்க மாட்டாங்களா? நீ ஜனநாயகத்துல வந்து நின்றுகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேடுகெட்ட நாலாம் தர ஒரு அரசியல்வாதி நீ. இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு சில பண்புகள் இருக்கு. அதைத்தான் நீதி கட்சியிலிருந்து இங்க இருக்கக்கூடிய நேத்திக்கு வரைக்கும் வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கவங்க அனைத்து அனைவருமே பண்பின் அடிப்படையில அரசியலை கற்றுக்கொண்டு இங்க இருக்கக்கூடிய சாயில் சைக்காலஜி, அந்த சைக்காலஜிக்கு தகுந்த மாதிரியான அரசியல் கட்டமைப்பை உருவாக்கி கொண்டு அந்த நீரோடையில், மாநில நீரோடையில் போவது தேசிய நீரோடையில் போவது அப்படிங்கிற அந்த ஐடியாலஜியை கண்டுபிடிச்சுக்கிட்டு அவங்க எல்லாமே அதை பயணம் செஞ்சுட்டு இருக்கும் போது நீ மட்டும் நடுவுல வந்து நிப்பேனா நீதான் ஆபத்தானவன் அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். சரி, ஒளி ஒளிஞ்சு போ, நீ எங்க வேணாலும் நில்லு, நடுவுல நில்லு, ஓரமா நில்லு, மேல நில்லு, எங்கேயோ நில்லு, அது உன்னுடைய பாடு. ஆனால் வார்த்தைகள் என்பது எவ்வளவு மோசமானது. வார்த்தைகளே ஒரு மனிதனின் வாழ்வை நிர்ணயிப்பது. அதுவும் அரசியலில் வேற என்ன முதலீடு? நீ வந்து இந்த சமூகத்துக்கு நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை முதலீடு வச்சுதாங்க மக்கள் உன்னை நம்புவாங்க. நீ வந்து அப்பாவி அப்படின்னு சொன்னா நீ எதுக்கு இங்க வந்து ஒரு ஒரு பொது மீட்டிங்ல வந்துகிட்டு ஒரு மக்கள் செய்தியாளர் சந்திப்ப நீ உன்னை ப்ரூஃப் பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்கு? நீ பேசின வீடியோக்கள் எல்லாமே இங்க லட்சக்கணக்கா கோடிக்கணக்கா இருக்கு. அது எல்லாமே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமா வந்ததுன்னு சொல்ல போறியா? இது நாள் வரைக்கும் சாட்ட மாமா பயனுடைய வீடியோல இருக்கக்கூடிய அவை எடுத்து வச்சக்கூடிய ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையுமே இன்னைக்கு பொது வெளியில அம்பலப்பட்டிருக்கு. ஒரு எழுத்தை கூட நீங்க இது வரைக்கும் மறுக்கவில்லை. கேடு கடத்த உச்சத்தரத்துடைய வார்த்தை தான் உன்னுடைய வீட்டுக்காரமா பொது வெளியில வந்துகிட்டு இந்த கட்சியில கொள்ளையில பழகிறதுக்கு இவ்வளவு பெண்கள் இருக்கும்போது நீ போய் ஆள் பிடிச்சிருக்கேன்னு சொல்லி உங்க வீட்டுக்காரங்க பேசுவாங்க. அதை உங்க சூடு சொரணை நாதி எட்டு போய் நிற்கக்கூடிய அந்த மானங்கிட்டு இருக்கக்கூடிய உங்க கட்சியில இருக்கிறவனா அவனுக்கு உரைக்காம இருக்கும். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய என் வீட்டு பிள்ளைகளுக்கு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய எங்களுக்கு உரைக்காம இருக்குமா? கேள்வி கேட்க மாட்டாமா? அவ்வளவு தூரம் நீ வந்து தெனாவட்டா பேசுவ, அதுவும் ஒரு பெண்ணை வந்து பிசிறு மசுறுன்னு பேசுவ. அத்தனையும் பேசிவிட்டு அதற்கு எதிர்வினை நாங்க ஆற்றணும்னா எங்களை வந்து கெட்ட வார்த்தை சொல்லி திட்டிவிட்டாங்க, அதை வார்த்தை சொல்லி திட்டிவிட்டாங்கன்னா இன்றைக்கு வரைக்கும் உங்களுடைய அதாவது உன்னுடைய மனைவி என்று சொல்லக்கூடிய கயல்விழி அவர்களை இங்க இருக்கக்கூடிய எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய அரசியல் பேசக்கூடிய யாருமே மரியாதை குறைவாக பேசியதில்லை. விஜயலட்சுமி அவர்களை வந்து இன்றைக்கு வரைக்கும் மரியாதை குறைவாக யாருமே பேசியதில்லை. குறிப்பாக பெண்களை பத்தியே இங்க யாருமே மரியாதை குறைவா பேச மாட்டாங்க. சாட்ட மாமா பையன் ஏன் அவனை சொல்றேன்னா அவன் உனக்கு பண்ணிருக்கக்கூடிய வேலைக்காகத்தான் அந்த வேலையை சொல்றாங்களே ஒழிய சாட்ட மாமா பையனுடைய வீட்டுக்காரமாவை பத்தி இங்க யாருமே தப்பா பேசுனதில்ல. ஆனா சாட்ட மாமா பையன் எவ்வளவு மோசமாக சூர்யா விஷயத்துல எவ்வளவு தரக்குறைவா வார்த்தை பேசினா நீ கண்டிக்க வேண்டியது உன்னுடைய செருப்பை கழட்டி அடிக்க வேண்டியது எல்லாமே உன் கட்சியில இருக்கிறவன. இதை விட்டுப்புட்டு நாங்கள் எல்லாருமே யோக்கிய வாரீங்க, ஒன்னா நம்பர் யோக்கிய வாங்க, நாங்கெல்லாம் வர்றவங்க வர்றவங்கெல்லாம் வரும்போது எல்லா பேரும் செம்பத்துக்கு வீட்டுக்குள்ள வைக்காதீங்க, எல்லாம் வெளியவே வைங்கன்னு சொல்லி நீ பேசுறேன்னா இன்னும் இந்த பொய் பேசக்கூடிய நாக்கு திருந்தவில்லை அப்படிங்கிறதோட வெளிப்பாடு தானே. எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமான ஒரு செயல். உன் மீது வழக்கு போட்டிருக்காங்கன்னா வழக்கை நான் சந்திக்கிறேன் அப்படிங்கிற வார்த்தை வருதா? என் மீது வழக்கு போட்டிருக்காங்களா? ரைட்டு, அவங்க அவங்களுடைய பார்த்த அவங்களுடைய பாதிக்கப்பட்டிருக்கு. நாம் தமிழர் கட்சியில இருந்துதான் ரெண்டு பேரு கண்ணன்கிறவர் ரெண்டு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய மோசம். இன்னைக்கு வரைக்கும் அந்த கட்சி அவனுங்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்ற உன் நாக்கு சொல்லுதுன்னா கட்சியில் இருக்கக்கூடிய அந்த ஜாம்பிஸ் கூட்டங்களே நன்றாக நல்லா அந்த நாக்கு அந்த அந்த வார்த்தைகளை வந்துகிட்டு நன்றாக கவனித்து பாருங்க. உங்களுக்கும் இதே நிலைமைதான் உண்டாகும். தனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்து விட்டால் அத்தனை பேரையும் காட்டி கொடுக்கக்கூடிய கேடுகட்ட ஒரு மனநிலையாக தான் இந்த சீமான் என்பதற்கு இன்றைக்கும் வாழும் சாட்சியாக வாழும் பேச்சாக இருக்கக்கூடியது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த பேச்சு. இன்னைக்கு கேச வாங்கிக்கிட்டு போய் இந்த நாம் தமிழர்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த கட்சியில இருக்க செய்த செயலின் விளைவாகத்தான் ஒரு நாள் இந்த இந்த நிலம் என்கிட்ட சிக்கிச்சு நீ செத்தேன்னு சொன்ன வார்த்தை எவ்வளவு எவ்வளவு திமிர்த்தனமானது. அந்த வார்த்தையை சொல்லிப்பட்டதின் விளைவாகத்தான் அண்ணன் என்னென்னலாம் பேசுறாங்க அதே மாதிரி நாமளும் பேசுவோம், நாமளும் பதிவிடுவோம். எவ்வளவு தூரம் துடுக்குத்தனமான அந்த வார்த்தைகளை பேசியிருக்கும் போது அவர் சட்டப்படியான எஸ்பிக்கு இருக்கக்கூடிய அந்த வந்து ரூல் ஆஃப் புக் இருக்கு பத்தியில, அந்த ரூல் ஆஃப் புக்ல எவ்வளவு பவர்ஸ் இருக்கு தெரியுமா? முண்டமே சீமான் முண்டமே உனக்கு அதெல்லாம் தெரியுமா? ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல கூடிய யூபிஎஸ்சில இருக்கக்கூடிய சிலபஸ்ல அந்த பவர் ஆஃப் புக்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. அந்த புக்ல எஸ்பிக்கு வானலாவிய அதிகாரம் இருக்கும். அவங்க மட்டும் நினைச்சிருந்தாங்க உன்னை உடனே பிடிச்சி உடனே தூக்கி போட்டு உள்ள போட்டு உன்னை மிதி மிதி மிதிச்சிருக்கலாம். ஆனால் அவர்கள் அந்த செயலை செய்யாததற்கு காரணம், இங்கே ஜனநாயகத்தின் அடிப்படையில நாங்கள் எல்லா வேலையுமே மிக மிகச் சிறப்பாக ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கின்ற காரணத்தினால அவர் போய் அங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இவ்வளவு தூரம் இங்கே சட்டப்பூர்வமான விஷயங்கள் இருக்கும் போது அப்படியே பொத்தாம் பொதுவா வந்து பழியை அடுத்தவர்கள் மீது தூக்கி போடக்கூடிய கேடுகெட்ட அயோக்கியத்தனமான வார்த்தைகளை பேசும்போது சீமான் இன்னும் திருந்தவில்லை, திருந்தவே இல்லை. ஏனென்றால் திருந்துவது என்பது அவர்கள் ரத்தத்திலே கிடையாது. காரணம், காட்டி கொடுப்பதற்கு மட்டும்தான் அந்த டிஎன்ஏல இருக்கக்கூடிய அந்த வீரியமான பிளட்டோடைய அந்த உயிரணுக்கள் ஓடிக்கிட்டு இருக்கே தவிர குறைந்தபட்ச நன்றி உணர்ச்சி இருக்கக்கூடிய நாக்கு இந்த மாதிரி பேசாது, பேசவே பேசாது.
ஆரம்பிக்கலாங்களா?